கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஏசாயா நாற்பது பதினொன்று. மேய்ப்பனைப் போல கறவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். Isaiah forty verse eleven. He tends his flock like a shepherd. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆபிரகாமை கர்த்தர் ஊர் என்கிற கல்தையர் தேசத்திலிருந்து அழைத்து வந்தார். எழுபத்தைந்து வயதாக இருக்கும்போது நான் உனக்கு ஒரு புத்திரனை தருவேன் என்று சொன்னார். ஆனால் ஆபிரகாம் இருபத்தைந்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியதாயிற்று. ஏற்ற சமயத்திலே மெதுவாய் அவனை நடத்தி ஈசாக்கு என்ற அழகான மகனை கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு தன் தாயை இழந்தார். பின் ஆண்டவர் அழகான ரெபெக்காளை குணசாலியான மனைவியை கொடுத்தார். தன் தாய் இறந்ததால் ஏற்பட்ட துக்கம் நீங்கி ஈசாக்கு ஆறுதல் அடைந்தார். ஆனால் இருபது ஆண்டுகள் குழந்தைக்காக காத்திருக்க வேண்டியதாயிற்று. ஈசாக்கு தன் மனைவிக்காக செபித்தார். ஆண்டவர் இரட்டை குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். யாக்கோபின் மகன் யோசேப்பை கர்த்தர் நடத்தின விதம் அற்புதமானது. பதினேழு வயதாக இருக்கும்போது தன்னுடைய சகோதரர்களை தாய் தகப்பனை விட்டு பிரித்து எகிப்து தேசத்திற்கு கொண்டு போனார். போத்திபார் வீட்டில் யோசேப்பு இருந்தார். அங்கு அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலைக்கு சென்றார். பின் பார்வோனுக்கு சொப்பனத்தை காட்டி அரண்மனைக்கு சென்றார். கர்த்தர் கொடுத்த ஞானத்தினால் கர்த்தர் அவனை உயர்த்தினார். ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நடத்திய விதம் வித்தியாசமாக இருக்கிறது அல்லவா? உங்களையும் என்னையும் கர்த்தர் அற்புதமாக நடத்தி கொண்டு வருகிறார். கர்த்தருக்கு மனதார நன்றி செலுத்துவோம். துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். உயிருள்ள நாள் வரை கர்த்தரை சார்ந்து கொள்வோம். நம்மை எப்படி நடத்த வேண்டும், எங்கு வைக்க வேண்டும், எங்கு பணிபுரிய செய்ய வேண்டும், நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலம் எப்படி, எல்லாவற்றையும் அறிந்தவர் நம் கர்த்தர். நாம் ஏன் கவலைப்பட்டு கலங்கிக் கொண்டே இருக்க வேண்டும்? தைரியமாய் இருப்போம், எதையும் எதிர்கொள்வோம். கர்த்தர் நம்முடன் இருந்து மெதுவாய் நம்மை நடத்துவாராக. ஆமென். எங்களை மெதுவாய் நடத்துகிறவரே, மேய்ப்பனே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். துதி ஸ்தோத்திரங்களை உமக்கு ஏறெடுக்கிறோம். இந்த நேரத்திலே எங்களுடைய வீட்டிலே, நாட்டிலே, தேசங்களிலே சமாதானத்தை நீர் தர வேண்டும் என்று பாரத்தோடு உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் குடும்பங்களிலே, நாட்டிலே, தேசங்களிலே சமாதானத்தை தருவீராக. சமாதான குலைச்சலை உண்டு பண்ணுகிற எல்லா பிசாசுடைய வல்லமைகளையும் கட்டி ஜெபிக்கிறோம். நீர் விரும்புகிற சமாதானத்தை வீட்டிலே, நாட்டிலே, தேசங்களிலே தாரும். சமாதானம் சந்தோஷத்தோடு உயிருள்ள நாள் வரை ஒவ்வொருவரும் வாழ கற்றுத்தாரும். உம்முடைய கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.